கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்து வந்து கொண்டிருக்கிறது. அது என்றால் இதுதான் சகோதரி ரேமா, இவருக்கும் ஜான் ஜெபராஜுக்கும் தான் தொடர்பு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை பாருங்கள்,
Hi, uh, this is Rema. I did my college in G R D. I college முடிச்சுட்டு uh, ஒரு ஒன் இயர் பிரேக் எடுத்துக்கிட்டேன். அண்ட் நான் இப்போ பார்த்துட்டு இருக்க பிஸ்னஸ்.
பார்த்துருப்பீங்க. இப்போ ஒருவேளை சமூக வலைத்தளத்துலேருந்து வர்ற வீடியோ உண்மையிலே இவருக்கும் அவருக்கும் தொடர்பான்னு நமக்கு தெரில. ஆனால் ஒருவேளை தொடர்பாக இருந்திருந்தனா ம் இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நிறைய ஆன்டிமார்கள் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க ஏன் வந்து ஒண்ணுமே தெரியாம நீங்க எப்படி நீங்க ஜெபிக்கலாம்? அவங்க ஒய்ஃபுக்கு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? இது என்ன செஞ்சார் தெரியுமா? ஸோ மாம்சத்தினாலும் ரத்தத்தினாலும் நம்ம போராடுறவங்க கிடையாது. ஸோ இது பிசாசு, இது பிசாசு ஊழியத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் குழப்பும்படி இடிக்கும்படி பிசாசுனால ஏவப்பட்ட சில ஜனங்கள்னால இது உருவான ஒரு கட்டு, ஒரு கஷ்டம்.
ம் அவர்களுக்கு நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விதான், ஒருவேளை உங்களுடைய மருமகன் உங்களுடைய மகளை விட்டுட்டு இப்படி வேற ஒருத்தர் ஒருத்தியோட போனால் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுவீங்களா? இதுதான் அவங்களுக்கு நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய ஆன்டிமார்கள் வந்து ஜான் ஜெபராஜுக்காக ஆதரவு பண்ணுறேன் அப்படின்னு வராங்க, உங்களுக்காக போராட்டம் பண்ணுறோம், அவரை ஆதரிக்கிறேன், அவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு வராங்க. அவங்க யார்கிட்ட போய் ஜெபிக்காங்கிறது முதல்ல தெரில. ம் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இப்படி நடந்துச்சுன்னா அவங்க இப்படி வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பேசுவாங்களா? இல்லை அவங்க மருமகன் இப்படி அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இப்படி வந்து பேசுவாங்களா? இதான் நான் அவங்களுக்கு கேட்குற ஒரே ஒரு கேள்வி. அடுத்ததாக ஜான் ஜெபராஜுடைய மனைவி இது வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் வந்து எந்த ஒரு காரியமும் வெளிப்படையாக வந்து பேசலை. ஏன்னா இவ்வளோதான் John Jebaraj கொடுத்து ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. ஆனால் John Jebaraj மனைவி வந்து சமூக வலைத்தளத்தில் இன்னும் பேசலை. அப்படின்னா உள்ளே வந்து ஏதோ ஒரு காரியங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அது விரைவில் வந்து வெளியே வரும். ஒருவேளை John Jebaraj மனைவி கூட அவருக்கு நேர்ந்த அந்த துரோகத்தை தாங்க முடியாமல் கூட இப்போ John Jebaraj மேலே இப்படிப்பட்ட வழக்கை வந்து கொடுத்துருந்துருக்கலாம். அதனால் வேதம் நமக்கு இதை குறித்து என்ன கூறுகிறது என்றால், John Jebaraj ஒரு கள்ளத்தீர்க்கதரிசியாக இருந்தாலுமே அவன் வந்து மனம் திரும்பணும், மனம் திரும்பி அவன் மனைவியோடு தான் வந்து வாழணும். அதுதான் வேதம் வந்து கூறுகிறது. சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாதவன் சபையை எப்படி தான் நடத்துவான்? ஆனால் நம்ம அவருக்காக ஜெபிப்போம். அவர் வந்து மனைவியோடு வந்து வாழ்ந்து ஒரு குடும்பத்தோடு நடத்தி நம்ம ஒரு விசுவாசியாக வந்து இருக்கட்டும். இவன் வந்து ஒரு சமூக வலைத்தளத்தில் கிறிஸ்துவ குறித்து பிரசங்கிக்க வர வேண்டிய தேவையில்லை. அவர் சொந்த குடும்பத்தை, அவர் மனைவி, அவர் பையனை இருந்து பார்த்து கொண்டு ஒரு சமாதான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவங்க செல்லட்டும். அதுக்காக நம்ம வந்து ஜெபிப்போம். ஆனால் அந்த ஆன்டிமார்கள் நாங்கள் ஜெபிக்க வருகிறோம், நாங்கள் ஜெபிக்க வருகிறோம் என்று வருகிறார்கள். எதற்காக அவர்கள் ஜெபிக்க வருகிறார்கள் என்பதையும் இந்த ஆன்டிமார்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவுக்கு வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து அதை பதில் கொடுங்க.
ஏன்னா நீங்கள் எதுக்கு ஜெபிக்க வாரீங்கன்னு எங்களுக்கு வந்து புரியலை. அவர் மனைவி விட்டு பிரிந்து அவர் கள்ளக்காதலியோடு வா வாழ்ந்து விட்டு திரும்ப வந்து ஊழியம் பண்ண வேணும்னு சொல்லி ஜெபிக்கீங்களா? இல்லை அவர் மனைவி மோசமானவா, ஆனால் மோசமான மனைவி விட்டு அவர் பிரிஞ்சு அந்த கள்ளக்காதலி நல்ல பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்ந்து அவர் ஊழியம் பண்ணட்டும் சொல்லி ஜெபிக்க வாரீங்களா? இல்லை எதுக்காக நீங்கள் ஜெபிக்க வாரீங்க? நாங்கள் ஜெபிக்கிறோம், ஐ ப்ரே, நான் மைட்டி நேம், அப்படி ஏப்ரல் இருபத்தி மூணு விடுதலை ஆயிடுவார், அப்படி ஆயிடுவார்னு அப்படி எப்படின்னு ஜெபிக்கிங்க? ம் எதுக்காக ஜெபிக்கிங்கிறத கொஞ்சம் சமூக வலைத்தளத்துல வந்து பேசுங்க. அப்போ உங்களுடைய உண்மை தன்மை எங்களுக்கு வந்து தெரிய வரும், நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. ஏனென்றால் வேதம் வந்து மனைவி விட்டு விட்டு அவன் செல்லவே கூடாது. அப்படி அவன் அவன் சென்றால் அவன் அதுக்கப்புறம் அவன் தேவனுடைய ஊழியக்காரனே இல்லை என்று வேதம் முத்திரை குத்திவிடும். அதை தெளிவாக விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் தேவன் வந்து பரிசுத்தம் உள்ளவர், நாம பரிசுத்தம் உள்ளவராக நான் இது கிடையாது. ஆனால் நம்ம அவர் பரிசுத்தம் உள்ளவரை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவருடைய பரிசுத்தத்தை குலைச்சலை உண்டு பண்ணி யாராவது இப்படி இந்த சமூக வலைத்தளத்தை வந்து பேசினா அவர் அது சும்மா அவங்கள சும்மா விட போவது கிடையாது. அதையும் கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் நாம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நான் போன வீடியோவில் வந்து கூறினேன். இயேசு கிறிஸ்து பாவிகளிடத்தில் கரிசனை காட்டுகிறார், பாவிகளிடத்தில் அன்பு காட்டுகிறார். அதே நேரத்தில் எல்லா வசனத்தையும் பாருங்க, கள்ள தீர்க்கதரிசிகளிடம், கள்ள போதகர்களிடத்திலும், வேத பாரகர்களிடத்திலும், பரிசேயர்களிடத்திலும் உக்கிரக கோபத்தை காட்டுகிறார். சாட்டையை கொண்டு அடிக்கிறார். அப்படி விரியனை போல நிற்கிறார் அவங்க ஃப்ரண்ட்ல. அதே டைம்ல ஒரு பாவி வரும்போது அவனிடத்துல அப்படி தாழ்மையாகவும் கரிசனையாகவும் இரக்கமுள்ளவராகவும் இருக்கிறார். ஆதலால் நீங்கள் வந்து ஒரு கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு கள்ள போதகர்களுக்கும் வந்து இரக்கத்தையும் அன்பையும் நீங்கள் காட்டுறீங்கன்னா நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களே கிடையாது. அதைத்தான் நாங்கள் வந்து கூறுகிறோம். ஏனென்றால் யாரிடத்துல போய் கரிசனையை காட்ட வேண்டும், யாரிடத்தில் விரியனை போல நிற்க வேண்டும். நீங்கள் அப்படி ட்விஸ்ட் பண்ணி மாறி நின்று கொண்டிருக்கிறீர்கள். ம் அதை விசுவாசிகளை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ம் அப்படின்னா ஒரு கள்ள தீர்க்கதரிசி John Jebaraj வந்து ஒரு கள்ள தீர்க்கதரிசி, ஒரு கள்ள போதகருங்கிற அந்த லிஸ்ட்ல வந்து இருக்கான். நான் அவனுக்கும் மன்னிப்பு உண்டு. அவன் மன்னிப்பை கேட்டுவிட்டு இவ்வளவு தூரம் நான் தப்பு செய்து விட்டேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். சமூக வலைத்தளத்தில் இத்தனையும் விசுவாசிகளை வந்து ஏமாத்தி உள்ள வைத்திருக்கிறான், வஞ்சித்து தான் உள்ள வைத்திருந்தான். அது எல்லாவற்றுக்கும் அவன் சமூக வலைத்தளத்தில் எல்லா விசுவாசத்தையும் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவன் அவனுடைய ஒய்ஃபோடு சேர்ந்து பிள்ளைகளோடு அவன் சொந்த குடும்பத்தை நடத்தட்டும், ஊழியத்துக்கு வர வேண்டிய தேவையில்லை. இதை வந்து அவன் பப்ளிக்காக மன்னிப்பு கேட்டானா கடவுள் அவனை அக்செப்ட் பண்ணுவார். அல்லாட்டினா அவன் கடவுளால் நிராகரிக்கப்பட்டவன். அதை விசுவாசிகளே நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளத்தில், அதாவது John Jebaraj பாடல்களால் நான் தொடப்பட்டு விட்டேன், அவருடைய பாடல் வரி என்னை அப்படியே தொட்டு ஈர்த்து அதன் நிமித்தம் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று வந்து அவர் கூறுகிறார்கள்.
இந்த வெல்விஷருடைய அந்த இருதயம் அப்படின்றது, why are you so much love on John Jebaraj அப்படின்னு ஒன்று ஒரு சும்மா கேட்குறேன் கேட்குறேன் அவர்கிட்ட. கேட்கும் போது அவர் சொன்னார், Pastor, you don't believe, many people are saying many things.
I just see that lyrics and the music and you know என்னுடைய குடும்பத்துல என்னுடைய மனைவி ஹிந்து, என்னைக்கு ஆண்டவருக்குள்ள ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்னா இந்த பாடலால எனக்கு ஒரு ரட்சிப்பு எங்க குடும்பத்துல வந்திருக்குன்னு அவங்க சொன்னாரு. I don't know, many people are speaking many things. ஆனா இவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு வாயே கிடையாது, அவர் என்னமும் சொல்றதுக்கு இல்லை. Okay, I will tell you brother அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். It this
ஆனால் அப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் அவர்கள் உண்மையாக ரட்சிக்கப்பட்டார்களா என்பதை மறுபடியும் ரீசெக் பண்ணுங்கள். ஏனென்றால் வேத வசனம் ஒன்றும் ஒன்றும் பாடல்கள் மூலமாக காயத்தை ஆட்டுகிறவர், பாடல்கள் மூலமாக அவர் ரட்சிக்கிறார் என்று வேத வசனம் வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறது என்றால், அவர் வசனமே நம்மளை ரட்சிக்கும், அவர் வசனமே நம்மளை நம்மளுடைய காயத்தை ஆற்றும், அவர் வசனமே நமக்கு வந்து தேறுதலை உண்டாக்கும், அவருடைய வசனமே நமக்கு வந்து சந்தோஷத்தை உண்டாக்கும், அவருடைய வசனமே நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது.
கூறவில்லை.
ஆனால் அந்த ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அவருடைய பாடல்னால் நான் தொடப்பட்டேன், அவருடைய பாடல்கள் என்னை ஆற்றினது, அவருடைய பாடல் என்னை தேற்றினது, அவருடைய பாடல் என்னை ஆசீர்வாதத்துக்கு நேராக கொண்டு வந்தது என்று வந்து கூறுகிறார்கள். அப்படின்னால் இவர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ம் ஏனென்றால் எல்லாரும் பாடல்கள் எழுதுகிறார்கள். ஜான் ஜெபராஜ் மட்டும்தான் பாடல் எழுதலை, எத்தனையோ பேர் பாடல் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எழுதுகிற பாடலின் வரிகள் தொடப்படும் எங்கிருந்து எழுதுகிறார்கள்? வசனத்திலிருந்து தானே எடுத்து காண்பிக்கிறார்கள். ம் அப்படின்னா ஒருத்தன் வசனம் தான் ரட்சிக்கிறதை தவிர ஜான் ஜெபராஜ் அவங்களும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடவுள் தான் ஒவ்வொருத்தரையும் ரட்சிக்கிறார். விசுவாசிகளே, முதல்ல அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், கிறிஸ்து தான் உங்களை ரட்சிக்கிறார். இப்போ பாருங்க, அந்த ஜான் ஜெபராஜை பாருங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஒருத்தன் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவன் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது அவன். என்னை எப்பவுமே குறை சொல்லுவேன். போன வாரம் சிகரெட் அடிச்சு மாட்டிக்கிட்டான். அப்புறம் ஒருத்தர் சொன்னார், பார்த்தீங்களா உங்களை ஒருத்தர் குறை சொன்னான்ல, அவன் சிகரெட் அடிச்சு மாட்டிக்கிட்டான். நான் உன்னை அப்ப நீ அவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆ, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், எந்த ஊழியக்காரனுடைய வாயில மற்ற மனிதர்களை குறை சொல்லாம கர்த்தர் நல்லவர் என்ற பிரசங்கம் இருக்கோ அங்க போய் உட்காருங்க.
ஆ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், குறை சொல்கிறவங்க வந்து தேவனுடைய ஊழியக்காரங்கள் கிடையாதான். ஒரு ஊழியக்காரன் கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கவில்லை என்றால் அவன்தான் தேவனுடைய ஊழியக்காரன் இல்லை என்பதை நான் வேத ஆதாரத்துடன் போன வீடியோவில் நான் கூறியிருந்தேன். அதை நீங்கள் போன வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ம் அப்படின்னா ஜான் ஜெபராஜ் வந்து நீங்கள் போய் ஒருத்தன் வந்து அவருடைய அன்பை கொடுத்துரும், கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்காம அப்படி நல்லா ஊழியம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அடியில் போய் உட்காருங்க அப்படி என்று அந்த ஜான் ஜெபராஜ் கூறுகிறான். யாராவது ஒருத்தனுக்கு போய் அடியில் போய் உட்காரு, அதாவது வந்து என்ன தந்திரமாக விசுவாசிகளை உங்களை எப்படியாவது ஏமாத்துகிறார் என்றால், எவனுக்கு எவனாவது ஒருத்தன் காலுக்கடியில் போய் அடிமையாக போய் உட்காந்துரு அப்படின்னு சொல்றான் அந்த ஜான் ஜெபராஜ்.
ம் அதாவது சுற்றி சுற்றி நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. எவனாவது ஒரு காலத்தை அடியில் போய் உட்காந்துக்க, இவன் ஒரு சைடில் ஏமாத்திட்டு இருக்கான். இன்னும் சிஎஸ்ஐ சர்ச்சஸ்கள், ஆர்சி சர்ச்சஸ்கள் எல்லாருமே ஒரு வகையில் ஏமாத்திட்டு இருக்கான். அவனு வெளியே வராமல் இருக்கான். எவனாவது ஒரு கால் அடியில போய் உட்காந்துரு, எவனுக்காவது போய் அடிமையா போய் நீ உட்காந்துருன்னு சொல்லி விசுவாசிகள் ஒரு அடிமைத்தனத்துக்கு நேராக John Jebaraj வந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் வேதம் நமக்கு என்ன கூறுகிறது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடை அடைவார்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள், கர்த்தர்கிட்ட போய் உட்காரு என்றுதான் வேதம் கூறுகிறது. ஆனா இவர்கள் பாருங்க, ஒரு மனுஷனுக்கு போய் அடிமையா போய் உட்காரு என்று வந்து உங்களை கூறுகிறார்கள். எவ்வளவு தந்திரமாக இவர்களை ஏமாத்துகிறார்கள் பாருங்க. நீங்கள் மனுஷ அடிமைத்தனத்திலிருந்து தான் நம்மளை கிறிஸ்து மீட்டார். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்காக நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கம் பெற காத்திருங்கள். அப்புறம் நம்ம காத்திருக்கிறது யார்கிட்ட காத்திருக்க வேண்டும் என்றால் கடவுள்கிட்ட காத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு கீழாகவே நாம் பெண்ணை உட்கார வேண்டும். அவர் உங்க நம்மளை போதித்து வழி நடத்துவார். ஆனா இந்த இவர்கள் என்ன கூறுகிறார்கள்? இவனுக்கு போய் ஒருத்தனுக்கு போய் அடிமையா போய் உட்கார்ந்துரு, உட்கார்ந்தா அவன் உன்னை நடத்துவான்னு சொல்றார். ஆனா வேதம் வந்து எங்கேயுமே போதகன் வழி நடத்துவான் என்று கூறவில்லை. ஒரு கிறிஸ்துவனுடையவனை கிறிஸ்து வழி நடத்துவார். இதுதான் வந்து வேத சத்தியம். இப்படி ஒவ்வொருத்தருக்காக உங்களை அடிமையாக உட்கார்ந்து உட்கார்ந்து இவர்கள் பாருங்க எவ்வளவு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டும் இவர்கள் ரெண்டாவது மனைவி, அந்த மனைவி, இந்த மனைவி என்று இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொகுசு வாழ்க்கையாக வாழ்வதற்காக உங்களை அடிமையாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் விசுவாசிகளே. தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுங்கள். இதுதான் என் மூலமா கிறிஸ்துவின் ஆவி உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவும் எதற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்? அவர் நாம் எல்லாரும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் சிலுவை அவர் அவர் அடிக்கப்பட்ட நோக்கத்தை இவர்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது வகையிலிருந்து உங்களை வந்து அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது ஒரு மனுஷனுக்கு அடிமையாக்கி விட வேண்டும். முதல்ல நீங்க வந்து சினிமாக்காரர்கள் ரசிகர்களாக இருந்தீர்கள், விஜய் ரசிகராகவும் ரஜித் ரசிகராகவும் இருந்து இப்போ நீங்கள் John Jebaraj ரசிகராக ஆகிவிட்டீர்கள். ம் ஒரு ஊழியக்காரனோட ரசிகர்களாக ஆகிவிட்டீர்கள், மோகன் சி ரசிகர்களாக ஆகிவிட்டீர்கள், பால் தினகரனாக ரசிகராக ஆகிவிட்டீர்கள். அப்படின்னா நீங்க எங்க விடுதலை பெற்றீர்கள்? நீங்கள் விடுதலையே பெறவில்லை விசுவாசிகளை. நீங்கள் விடுதலை பெற்றவர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான் அடிமை. அதுதான் வேதம் வந்து கூறுகின்றது. ஆதலால் பாடல் மூலமாக நான் தொடப்பட்டேன் தொடப்பட்டேன்னு சொல்றீங்கன்னா நீங்க அப்படின்னா யாருமே வேதத்தை வாசிக்கலைங்கிறது இதிலிருந்து திட்டமும் தெளிவாக வந்து தெரிய வருகிறது. இதனால தான் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விட்டீர்கள். நீங்கள் வேத வசனத்தை வாசிக்கும் போது இன்னும் அதிக அதிகமாக நீங்கள் தொடப்படுவீர்கள். வேத அதனால நீங்கள் தயவு கூர்ந்து வேதத்தின் ஆழத்தை எடுத்து வாசியுங்க. வாசிக்கும் வாசிக்கலைன்னா இப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள்ட்ட போய் சிக்கிக் கொள்வீர்கள். ம் வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது எல்லா வகையிலும் நீங்கள் தொடப்படுவீங்க. யார் யார் ஏமாத்துறா? ஏன்னா நம்ம எல்லாரும் வளர்ந்து கொண்டு தான் சென்று கொண்டிருக்கிறோம். வருங்காலங்களில் நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நயவஞ்சகர்கள் கையிலும் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேதத்தை எடுத்து நீங்கள் தியானிக்க வேண்டும். பாடலோட வரியை வா வாசித்துக்கிட்டே இருந்தேன்னா பாடல் வரிகள் எத்தனையோ வரிகள் வந்து வேதத்துக்கு எதிராகவும் நிறைய பேர் பாடல் பாடி பாடியிருக்கிறார்கள். ஆகையால் பாடலை பார்க்காதீங்க, வேத வசனத்தை பாருங்க, கிறிஸ்துவை பாருங்க. ஆனால் தயவு கூர்ந்து John Jebaraj ஆதரவாளர்கள் நீங்கள் யாருமே வேதத்தை இது வரைக்கும் ஒரு சொட்டு கூட நீங்கள் வாசிங்கிறது திட்டமும் தெளிவாக தெரிய வருகிறது. தயவு கூர்ந்து வேதத்தை வாசித்து இப்படிப்பட்ட நய வஞ்சகர்களையும் இப்படிப்பட்ட விபச்சாரக்காரர்களையும் விபச்சாரிகளையும் நீங்கள் வந்து உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவுக்கு நேராக நீங்கள் வாருங்க வாருங்கள். கடவுள் எல்லா வகையிலும் உங்களை உன்னதங்களிலும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.